வையாவூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் எதிரே துப்புரவு பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் வையாவூர் ஊராட்சியில் 10க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் குடிநீர் விநியோகிப்பாளர் பணி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 4 மாத காலமாக ஊதியம் வழங்கப்படாததால் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டவர்களிடம் பலமுறை மனு கொடுத்தும் முறையிட்டும் இதுவரையிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் உள்ளாட்சி ஊழியர்கள் சங்கம் CITU சார்பில் வையாவூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் சங்கத்தின் மதுராந்தகம் வட்ட செயலாளர் வி திருமலை தலைமையில் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அவர்களுக்கு சம்பளம் வழங்கும் வரை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி தலைமையேற்க வாய்ப்பு.
வையாவூர் ஊராட்சியில் 4 மாத காலமாக பணியாளருக்கு டேங்க் ஆபரேட்டருக்கு சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லை. ஊழியர் சங்கம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியர் நாங்கள், துப்புரவு பணியாளர் நாங்கள், வீடியோ மனு கொடுத்தோம், மனு கொடுத்தோம். ஊராட்சி மன்ற தலைவரை சந்தித்து 4 மாத காலமாக வையாவூர் ஊராட்சி பல லட்சம் ரூபாய் இருந்து பணியாளர் சம்பளம் இல்லை, துப்புரவு பணியாளர் சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லை. நிர்வாகம் போராட்டம் வெல்லட்டும்.